ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான முக்கியமான விஷயங்களெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே ஜூலை மாதம் பதினேழாம் தேதி அன்று ஆடி மாதமானது பிறக்கிருக்கு. இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது என்னென்ன விதமான சிறப்பான மாற்றத்தை இந்த கடகராசி அன்பர்களுக்கு தரப்போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது, குறிப்பாக ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயத்தை நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணும், அதுவும் ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்களுக்கு உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சந்திர பகவானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி நினச்சிக்கிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சந்திரனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் உங்கள் ராசி அதிபதியை நினச்சி நீங்கள் இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயங்களை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நண்டு போன்ற அமைப்பில் முத்து சிதறலாக ஒளிரும் நட்சத்திர கூட்டமைப்பு தான் இந்த கடகம். பனிரெண்டு ராசிகளில் அதிக அளவு ஈர்க்கக்கூடிய சக்தி பெற்ற ராசி தான் இந்த கடக ராசி. மேலும் இந்த ராசியை சேர்ந்தவங்க ரொம்பவே அதிகாரத்தையும் ஆளுமையும் நிலைத்திருப்பாங்க. உங்களுடைய அன்பான பேச்சிலும் நிர்வாக திறமையாலும் அனைவரையும் உங்களின் பக்கம் கட்டுக்குள்ளே இழுத்து கொண்டு வருவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேலான அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களை வலுவிழக்க செய்வீங்க. உங்களுடைய ராசிநாதன் சந்திரன் மனக்காரகனாக இருப்பதால் ஒருவரின் மனதை சந்திரன் தான் நிர்ணயிக்கிறது என்ற ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. மேலும் நீங்கள் வெகு விரைவில் மற்றவர் மனதில் இடம் பிடித்து விடுவீங்க. நீங்கள் எடுக்கும் வேலையை முடிக்காமல் விட மாட்டீங்க. உங்கள் ராசிக்கு நான்காவது வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் கட்டிடக்காரகராக இருப்பதால் அதிநவீனமாக வீடு கட்ட விரும்புவீங்க. ஆறாவது இடம் நோய், கடன், எதிரி ஸ்தானத்திற்கு உரியவர்தான் குரு. மேலும் இவரால் பொது காரியங்களுக்கு ஏழை எளியவர்களுக்கு உதவுவது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இதுவே உங்களுக்கு பரிகாரமாகவும் மாறுங்க. இதனால் உங்களுக்கு நிறைய விதமான யோகமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அசையா சொத்துக்களை பொறுத்த வரையிலும் மனைவி அல்லது பிள்ளைகள் பெயரில் இருப்பது தான் நல்லது. உங்களுடைய வாழ்க்கை துணை பற்றி குறிப்பிடும்போது ஏழாவது இடத்திற்கு அதிபதியாக சனி வருவதால் திருமண வாழ்க்கை சுவாரஸ்யகரமாகவும் திருப்திகரமாகவும் உங்களுக்கு அமையும். உங்களுடைய எட்டாவது இடமான ஆயுள் ஸ்தானத்திற்கு சனியே அதிபதி ஆவதால் தீர்க்காயுள் கிடைக்கும். பத்தாவது இடத்திற்கு உரிய ஜீவனஸ்தானத்திற்கு அதிபதியாக மேசத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் வருவது உங்களுக்கு பிரபல யோகாதிபதியாகவும் செவ்வாய் இருக்கிறார். இதனால் பெரிய பதவியிலும் வியாபாரத்திலும் சாதிக்க விருப்பமுடையவங்களாக இருப்பீங்க. காவல்துறை, இராணுவம், கப்பல் தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் ஈடுபடுவீங்க. பதினோராவது இடமான மூத்த சகோதர ஸ்தானத்திற்கு பதாகதிபதியான சுக்கிரன் வருவதால் உங்களால் மூத்த சகோதரர் சகோதரிகள் பலன் பெறுவார்களே தவிர அவர்களால் உங்களுக்கு எந்த ஒரு உதவியும் கிடைக்காது. சந்திரனின் ஆதிக்கத்தால் கடகராசி வருது. பொதுவாகவே சந்திரனின் ஆளுமையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அம்பாள் வழிபாடு விசேஷமான ஒன்றாக பார்க்கப்படுது. அந்த வகையில் நீங்கள் திருமியச்சூர் லலிதா பரமேஸ்வரியை வழிபட்டு வாருங்க. இந்த தலத்தில் மயிலாடுதுறை திருவாரூர் சாலையில் உள்ள பேரளம் என்னும் ஊரில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது என்னென்ன விதமான சிறப்பான மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக அமைய போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவின் மூலயமா உங்ககிட்ட முழுசாக சொல்ல போகிறேங்க. இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் இந்த பதிவை கடகராசி அன்பு நேயர்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த இரண்டு மாதங்களைப் போலவே ஆடி மாதத்திலும் பல மாத கோள்கள் ஒரு ராசியில் இருந்து இன்னொரு ராசிக்கு செல்லுது. சூரியன் சந்திரனின் ராசியான இந்த கடக ராசி அன்பர்களுக்கு, அதாவது இந்த கடக ராசியில் சஞ்சரிக்கும் காலம்தான் ஆடி மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆடி மாதம் அப்படிங்கிறது ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி அன்று பிறக்குது. இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது கடகராசி அன்பர்களுக்கு சில நாட்களுக்கு புதன் ஓடு இணைந்தும் க சில நாட்கள் சுக்கிரனோடு இணைந்து சஞ்சரிக்குது. மேலும் இந்த ஆடி மாதம் தொடங்கும் முன்பே சனி வக்கர பயிற்சி நடைபெறுது. பல வாரங்களாகவே உலகிய ஆட்டி படைத்த கேது செவ்வாய் சேர்க்கை விலகி செவ்வாய் பயிற்சி அப்படிங்கிறது ஆடி மாதத்தில் நடக்க போகுது. மேலும் இந்த கோள்களின் சஞ்சலத்தின் அடிப்படையில் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது கடகராசிக்கு என்னென்ன விதமான அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் அனுகூலத்தையும் தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி நான் இந்த பதிவில் சொல்ல போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த சில வாரங்களாக பலவிதமான நெருக்கடிகளை எதிர்கொண்ட கடகராசினருக்கு இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது சூரியன் வருவது செல்வாக்கை அதிகரிக்க செய்யும். செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்களின் அமைப்பு மாறி இருப்பதால் வீண் விரயங்கள், குடும்பத்திற்காக செலவு செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் மாறப்போகுது. வீட்டு பராமரிப்பு செலவுகள் உள்ளிட்டவை கணிசமாக குறைந்து சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறாங்க. அதனால் உங்களுக்கு ஆடி மாதம் அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல மாதமாக அமைஞ்சிருக்கு. அதனால் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மட்டும் இல்லாமல் இந்த கடகராசி அன்பு நேயர்களுக்கு இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ரொம்பவே சுக்கிரனின் சாதகமான இடத்துல சஞ்சரிப்பதால் மூத்த சகோதரர்களால் ஆதாயம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் லாபம், திடீர் செலவுகள், நகை, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உள்ளிட்டவை ஏற்பட போகுது. குடும்பத்தில் உள்ள பேச்சு, செல்வாக்கு, அதிகாரம் ஆகியவை அதிகரிக்கும். வருமான தடை அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்க போகுதுங்க. வர வேண்டிய தொகையும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கையில் வந்து புரளும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இந்த கடகராசி அன்பர்கள் இந்த ஆடி மாதத்தில் காணப்படுவாங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சம்பள உயர்வு எதிர்பார்த்து காத்திருந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பு நூறு சதவீதம் அமைஞ்சிருக்கு. தொழில் ரீதியாக பார்த்தோம்னா இது வரைக்கும் தொழில் ரீதியாக இருந்து வந்த தடைகள் மற்றும் முடக்கம் விலகி தொழிலை நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறதுக்கு பெறுவீங்க. மாதத்தின் முதல் இரண்டு வாரங்கள் அப்படிங்கிறது வீண் விரயங்கள் ஏற்பட்டாலும் கூட, செலவுகளும் அதிகமாக ஏற்படுத்தினாலும் கூட அதற்கு மீறிய விஷயங்கள், அதாவது லாபங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஆனாலுமே மாதத்தின் இரண்டாவது பாதியில் இருந்து சூழல் உங்களுக்கு சாதகமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கவனமாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, குருவின் அதாவது குரு பகவான் பன்னிரெண்டாவது வீட்டில் சூரியனோடு சஞ்சரிப்பதால் விரயங்களை தவிர்க்க முடியாத சூழ்நிலை ஏற்படக்கூடுங்க. எனவே என்ன செலவு வந்தாலுமே அதை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ள முயற்சியிடுங்க. இரண்டாவது வீட்டில் கேது மற்றும் செவ்வாய் இந்த ஜூலை மாதம் இறுதி வரைக்கும் இருப்பதால் பேச்சில் நிதானமும் பொறுமையும் கடைபிடிப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுக்கு சம்மந்தம் இல்லாத எந்த விஷயத்திலுமே தலையிடாதீங்க. கடந்த சில மாதங்களோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது வேலை செய்யும் சூழல் மேம்பட்டால் கூட மேலதிகாரிகளை பகைத்து கொள்ளாதிருப்பது நல்லதுங்க. மேலும் செவ்வாய் பெயர்ச்சி இந்த ஜூலை மாத இறுதியில் நடைபெற இருக்குது. இதனால் வேலை மாற்றம் பற்றி இன்னும் சில வாரங்களுக்கு தள்ளி போடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதவியின் மூலியமாக நம்ம ராசி சக்கரத்தில் நான்காவது ராசியாக இருக்கக்கூடிய கடக ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த ஆடி மாதமானது ஜூலை பதினேழாம் தேதி பிறக்க போகுது. இதனால் உங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றம் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி நான் உங்ககிட்ட இந்த பதிவில் வந்து தெளிவாக சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மேலும் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். அந்த சந்திர பகவானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்கும், அது நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சந்திர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் நீங்கள் பதிவு பண்ணுங்கள். இந்த சமயத்தில் நீங்கள் உங்கள் ராசி அதிபதியை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக அவர் உங்களுக்கு நிறைய விதமான சிறப்பான மாற்றத்தை கூடிய விரைவில் கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். நன்றி.